ரெண்டு தீமோத்தேயு முதலாம் அதிகாரம் ஏழாம் வசனம். தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார். ரட்சிக்கப்பட்ட யாவரின் மேலும் தேவன் தம் ஆவியை ஊற்றி அவர்களை தம் நீதியின் பாதையிலே நடத்தி அவர்களுக்கு சமாதானத்தை தருகிறார். அவர்கள் ஆவிக்குரியவர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். அவர்கள் தேவனை உறுதியாய் பற்றி கொண்டு வாழ்கிறபோது அவர்களுக்குள் இருக்கிற பயம் அவர்களுக்குள்ளிருந்து விலகுகிறது. அவர்கள் தைரியமுள்ளவர்களாக வாழ்கிறார்கள். இயேசு உன்னை ஆசீர்வதிப்பார் என்னும் செய்தியே தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இயேசு சோதனையிலிருந்து உன்னை விடுவித்து உன்னை பாதுகாப்பார் என்று யாரும் சொல்வதில்லை. ஒன்று கொரிந்தியர் பத்தாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். மனுஷனுக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மையுள்ளவராயிருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார். எபேசியர் ஆறாம் அதிகாரம் பத்து பதினொன்று வசனங்கள். கடைசியாக என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணியுள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்து கொள்ளுங்கள். ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் பத்தாவது வசனம். கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராயிருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக. ரட்சிக்கப்பட்டவர்கள் சாந்தத்தோடும் மனத்தாழ்மையோடும் இருக்கிறவர்கள். அவர்களிடத்தில் ஆவிக்குரிய கனிகள் காணப்படும். கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டிலிருந்து இருபத்தி ஐந்து வசனங்கள். ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. கிறிஸ்துவினுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். நாம் ஆவியினாலே பிழைத்திருந்தால் ஆவிக்கேற்றபடி நடக்கவும் கடவோம். நாம் அனைவரும் ஆவிக்குரியவர்களாக இருக்க வேண்டும் என்பதே இயேசுவின் விருப்பம். அவருடைய விருப்பத்தை நிறைவேற்ற இன்றே அவரை நோக்கி பாருங்கள். ஜெபம். இயேசுவே, பாவியாகிய என்மேல் கிருபையாயிரும், என்னை ரட்சியும், கைவிடாதிரும், கடைசி வரை காத்துக்கொள்ளும்.